வணக்கம். உழைப்புங்கிற கான்செப்டை கண்டினியூஸாக நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு கம்பரின் வாக்கு என்னதுன்னா, என்ன கம்பர் ரொம்ப பொறுமையாக இருக்கிறாரே? எஸ், கம்பர் நமக்கு பொறுமையே இருக்க சொல்றார். அதாவது கம்பரின் நீதி வாக்கு என்னன்னா, பொறுமையே சிறந்த அறம். இதற்கான ஒரு குட்டி ஸ்டோரி பார்க்கலாம். ஒரு அடர்ந்த காடு இருந்தது. அதில் ராஜாவா யார் இருப்பா? நம்ம சிங்கராஜா தான். சிங்கராஜா ஒரு போட்டி வைக்கிறார். அந்த காட்டு பகுதியில் கடைசியாக ஒரு இடத்துல ஒரு பழம் இருக்குது. அந்த பழம் பிரகாசமாக இருக்கும். அதை யார் எடுத்துகிட்டு வராங்களோ அவங்களுக்கு பரிசு வழங்கப்படும் அப்படின்னு சொல்கிறார். ஸோ எல்லாரும் ரன்னிங் ரேஸ் அப்படின்னா முதல்ல ஞாபகத்துக்கு வருவது புலி, சிறுத்தை, மான் இவங்கெல்லாம் வருவாங்க. பட் நம்ம சிங்கராஜா செலக்ட் பண்ணது முயலையும் ஆமையும் தான். இவங்களோட கதை தான் ஊருக்கே தெரியுமே. இருந்தாலும் இந்த போட்டிக்கு சூட்டபிள் இவங்க ரெண்டு பேர் தான் நினைச்சார். சரி, இந்த போட்டி இப்போ ஸ்டார்ட் பண்ணுறாங்க. முயலும் ஆமையும் ஓட ஆரம்பிச்சாங்க. நம்ம முயல் அண்ணன் எப்போவுமே ஸ்பீடு தான். ஸோ ஸ்பீடாக ஓடிட்டாரு. பட் ஆமை அண்ணன் மெதுவாக தான் நகர்ந்து வாராரு. முயல் ஈஸியாக அந்த பழத்துக்கிட்ட வந்துச்சு. அந்த பழம் எங்கே இருக்குன்னு பார்த்து அதுக்கு ஒரு அதிர்ச்சி இருந்தது. எஸ், ஏன்னா அந்த பழம் ஒரு முட்புதற்குள்ளே இருந்துச்சு. இது நம்ம உடம்பை கிழிச்சு விட்டுரும்னு பயந்துச்சு. வேற வழி இருக்கான்னு சுற்றி சுற்றி பார்த்தது. ஒரு வழியும் இல்லை. கொஞ்சம் ட்ரை பண்ணலாம்.
முட்புதர்களுக்குள்ளே உள்ளே நுழைந்தது. ஆனால் முட்கள் அதன் உடம்பை கிழித்தது. சோ அந்த இடத்தை விட்டு உடனடியாக வெளியேறியது.
உடனே அவ்விடத்தை விட்டு வெளியேறி சிங்கத்திடம் சென்றது. தன்னால் இப்போட்டியில் பங்கேற்க இயலாது, என் உடம்பை அது கிழித்து விட்டது, நான் இத்துடன் இதிலிருந்து வெளியேறேன் என்று சொல்லி வெளியேறிவிட்டது. நம்ம ஆமை இப்பதான் அந்த இடத்துக்கு வந்தது. ஆமையால் அந்த முட்புதற்குள்ள போக முடியும். ஏன்னா ஆமை முதுகுல தான் ஓடு இருக்கே. ஸோ ஈஸியாக போக முடியும். பட் நாம ஜெயிக்கிறதுக்கு இந்த ஓடு காரணமாக இருக்கக்கூடாது அப்படின்னு நினைச்சது. சரி, அப்போ மெதுவாக அந்த முட்புதர்கிட்ட போனது. ஒவ்வொரு முள்ளையும் மெதுவாக ரிமூவ் பண்ணி தூக்கி எறிஞ்சது. கொஞ்சம் கொஞ்சமாக அந்த இடத்துக்குள்ளே போய் கடைசியில் அந்த பிரகாசமான பழத்தை எடுத்தது. எடுத்துட்டு வந்து ராஜாவிடம் கொடுத்தது. ராஜா பார்த்து, ராஜா இந்த ஆமையின் மன உறுதியையும் பொறுமையையும் பார்த்து வியப்படைந்தார், பாராட்டினார். அவர் எதிர்பாராத பரிசு பொருளை ஆமைக்கு வழங்கினார். ஸோ இதோட நீதி என்னன்னா, அவசரம், பயம், பதட்டம், கோபம் ஆபத்தை தான் தரும். பொறுமையும் நிதானமே நமது இலக்கை அடைய உதவி செய்யும். நாளைக்கு பார்க்கலாம். நன்றி.